அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பெயர் வைக்கிறதுல வந்து சில சூட்சும ரகசியங்கள் இருக்கிறது. அந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நட்சத்திரத்திற்குண்டான அந்த டோனுக்குண்டான எழுத்தை வந்து ஆரம்ப எழுத்தாக வச்சுருவாங்க. அது நம்ம பார்த்தோன்னே வந்து என்ன சொன்னோன்னா ஜோதிடர்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து என்ன சொன்னால் இந்த காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆங்கிலத்தில் வந்து நியூமராலஜி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இஷ்டத்துக்கு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இஷ்டத்துக்கு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒன்றும் அதாவது வந்து வாழ்க்கையில் கம்ப்யூட்டர் கண் கண்டுபிடிச்ச பிறகு நம்ம மூளையெல்லாம் மழுங்கி போச்சு. கால்குலேட்டர் கண்டுபிடிச்ச பிறகு நமக்கு பெருக்கல் வாய்ப்பாடு மறந்தே போச்சு. இப்போ மனிதனை எப்படியெல்லாம் சோம்பேறித்தனமாக ஆக்க வேண்டுமோ அந்த சோம்பேறித்தனமாக ஆக்குவதற்குண்டான ஒரு நிலையை வந்து ஒரு அறிவாளி ஒரு அறிவாளி கண்டுபிடிச்சவன் அறிவாளி தான், ஆனால் ஆயிரம் லட்சம் முட்டாள்களை உருவாக்கிறான். ஒரு அறிவாளி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நூறு அறிவாளிகளை உருவாக்க வேண்டும். ஒரு அறிவாளி வந்து என்ன சொல்கிறான்னா ஆயிரம் முட்டாள்களை உருவாக்கி விடுகிறான். இதுதான் நம்மளுடைய இன்னைக்கு உண்டான சாதனை. அப்போ இந்த பேர் வைக்கிறதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. இந்த பேர் வைக்கிறது எப்படி வைக்கணும் அப்படின்னா வந்து ஆணுக்கு சூரியன் நின்ற நட்சத்திரம், ஆணுக்கு சூரியன் நின்ற நட்சத்திரத்தில் நட்சத்திரத்திற்கு எதிர் யோனியில் பேர் வைக்கணும். சூரியனை வந்து நாம் வந்து என்ன சொன்னால் ஜாதகத்தில் வந்து கண்டுகொள்வதே இல்லை. அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் வந்து அசுபதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ அசுபதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார் இருக்கிறார் என்று சொன்னால் அசுபதி ஆண் குதிரை. நம்ம பேர் எப்படி வைக்கணும் அப்படின்னா எதிர் யோனியில் பேர் வைக்கணும். எதிரோனி இதற்கு யார்? அசுபதி நட்சத்திரம் வந்து ஆண் குதிரை, சதய நட்சத்திரம் பெண் குதிரை. அப்போ அந்த சதய நட்சத்திரத்திற்குண்டான எழுத்தில் வந்து பேர் வச்சால் சதய நட்சத்திரத்துக்கு உண்டான பேரில் வந்து பேர் வச்சால் இந்த குழந்தை ஆண், இது ஆண் குழந்தைக்கு மட்டும் உள்ள விஷயம். இது ஆண் குழந்தைகளுக்கு மட்டும் உள்ள விஷயம். ஆண் குழந்தையுடைய சூரியன் நின்ற நட்சத்திரம் என்ன யோனியோ அதற்கு எதிர் யோனியில் பேர் வைக்கணும். இதற்கு உதாரணம் இப்போ நம்ம சொல்லியாச்சு. ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண் சுவாதி நட்சத்திரத்தில் போய் வந்து சூரியன் உட்கார்ந்துருக்காரு, அது வந்து ஆண் எருமை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஸ்த நட்சத்திரத்திற்குண்டான பெண் எருமையில் போய் எருமையில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பேரை வைத்தால் வாழ்க்கை ஒளி விளக்காக இருக்கும். இது சாஸ்திரம்தான் சொல்கிறது, நான் சொல்ல. அப்போ இப்படி வச்சா இப்படி வச்சவங்க நூறு பர்சன்ட் நல்லா இருப்பாங்க. ஆனால் இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நம்ம ஒரு சில வீடியோக்கள், முக்கியமான வீடியோக்கள் உங்களுக்கு போடுறோம். நானும் வந்து என்ன சொல்கிறேன்னா பார்க்குறேன். ஆனால் உங்களுக்கு பணம் புகழ் அப்படின்னு ஒரு ஹெட்லைன் கொடுத்தா சட சட சடன்னு வேகமாக பார்க்கிங்க. ஒரு நல்ல வீடியோக்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நேற்றெல்லாம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோடைய தாற்பயம் யாருக்குமே தெரியல. எவ்வளோ அற்புதமான விஷயம் தெரியுமா? அந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து சிந்திக்கலை. உங்களுக்கு தேவை வந்து என்ன சொன்னால் பணம் புகழ், பணம் புகழ், பணம் புகழை அனுபவிப்பதற்கு உன்னுடைய உடம்பு வேணும். இந்த உடம்பு தான் வேணும். நாம் என்ன புகழை அனுபவித்தாலும் எல்லாத்தையும் அனுபவித்தாலும் சுகத்தை அனுபவித்தாலும் இந்த உடம்பு தான் அத்தனை அனுபவிக்கும். இந்த உடம்பு வீழ்ந்து விட்டால் உங்கள் பணம் புகழ் எல்லாம் வந்து என்ன சொல்லணும், உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இனிமேல் நீங்கள் பேர் வைக்கும்போது உங்களுக்கு சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அது என்ன யோனியோ, ஆண் யோனியா பெண் யோனியான்னு பாருங்கள். ஆண் யோனி என்று சொன்னால் பெண் யோனியில் பேர் வைங்க, பெண் யோனி என்று சொன்னால் ஆண் யோனியில் பேர் வைங்க. இதற்கு உதாரணம் சொல்லியாச்சு. சூரியன் நின்ற நட்சத்திரம் அசுபதியாக இருந்தால் அது ஆண் குதிரை. நீங்கள் என்ன செய்யணும்னா சதய நட்சத்திரம் என்பது வந்து பெண் குதிரை, இதில் பெயர் வைத்தால், அந்த எழுத்தில் பெயர் வைத்தால் உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். இப்போ சில பேரெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க சார், இதனால் ஒரு நிவர்த்தி கிடக்குன்னா நாங்கள் அந்த மாற்றி வச்சுக்கிறோம் அப்படின்னா வைங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, கலகலப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, எந்த பிரச்சனையுமே கண்டிப்பாக இருக்காது. அதை விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாற்றி வைத்து போராடுவதை விட நான் என்ன சொல்கிறேன்னா விதியை மாற்ற முடியாது, லக்கணத்தை மாற்ற முடியாது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ராசியை மாற்ற முடியாது.
சூரியனை மாற்ற முடியாது. ஆனால் யாப்பியம் என்று சொல்லக்கூடிய யாப்பியம், யாப்பியம்னா நம்முடைய பெயரை வந்து மாற்றி வைக்கிறதுனால் சந்திரன் நல்ல இடத்துல போய் உட்காரணும். இப்போ உங்களுடைய பேருடைய இது இருக்கு இல்லையா, உங்களுடைய பேர், உங்களுடைய பேருடைய இது வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன். இப்போ நம்மளுடைய பேர், என்னுடைய பேர் வந்து ராகவன், ராயல் ராகவன் ஜெயபாலாஜின்னா சித்திரை நட்சத்திரத்தில், சித்திரை நட்சத்திரம். அப்போ அந்த சித்திரை நட்சத்திரத்தில் தான் என்னுடைய சந்திரன், என்னுடைய யாப்பியம். யாப்பியம்னா எனக்கு கூப்பிடக்கூடிய பெயர் வந்து எங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ லக்கணத்தில் வந்து சந்திரன் கோணம் ஏறிட்டான், லக்கணத்தில் சந்திரன் கோணம் ஏறிட்டான். அப்போ கோணம் ஏறும் போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வாழ்க்கை முறையில் நன்றாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு எதிர் யோனியில் பெயர் வைங்க. இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னால், ஒரு ஆணுக்கு பரணி நட்சத்திரத்தில் போய் வந்து சூரியன் நின்றால், அப்போ பரணி நட்சத்திரத்தோடைய மிருகம் என்ன? ஆண் யானை. அப்போ ரேவதி நட்சத்திரத்தில் பேர் வைங்க, ரேவதி நட்சத்திரத்தில் பேர் வைங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை அடைவீர்கள், உறுதியாக அடைவீர்கள். அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இது ஆணுக்கு மட்டும். அதே சமயத்தில் பெண்ணுக்கு எப்படி வைக்கணும்னா, பெண் பிறந்த நட்சத்திரத்திற்கு, பெண் வந்து இப்போ பரணியில் போய் பிறந்துட்டாங்க. பரணி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண் யானை. அவர்களுக்கு சந்திரனை தான் பார்க்கணும், ஆணுக்கு தான் சூரியன், பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னான்னா சந்திரன். அப்போ சந்திரன் அப்படின்னு சொல்லி வரும்போது சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு எதிர் யோனி. ஒரு பெண் வந்து பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் அவளுடைய நட்சத்திரம் மிருகம் வந்து ஆண் யானை. அப்போ ரேவதி நட்சத்திரத்துடைய முதல் எழுத்தில் பேர் வையுங்கள். வாழ்க்கை ஜாம் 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 நல்லா இருக்கும். இது ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள வந்து ஒரு அற்புதமான விதி. இந்த விதியை வந்து நம்ம யாரும் கடைப்பிடிப்பதில்லை. இந்த நேமராஜல் என்று சொல்லக்கூடிய ஒன்று வந்த பிறகு நாம் எதையும் கடைப்பிடிப்பது இல்லை. அப்போ நீங்கள் கடைப்பிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மிக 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 நன்றாக இருக்கும். அப்போ இப்படி வைக்கும்போது தான் என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் பெரிய யோகத்தை பெற முடியும். இதை நீங்கள் வந்து இன்றைக்கி நைட்டு கூட நீங்கள் மாற்றலாம். உங்களுக்கு சூரியன் நின்ற இடத்தை பாருங்கள், சூரியன் நின்ற நட்சத்திரம் என்னதுன்னு பாருங்கள். அது ஆண் யோனியா, அதற்கு வந்து என்ன சொன்னா குதிரைனா ஆண் குதிரைனா பெண் குதிரை என்ன நட்சத்திரம்னு பாருங்கள். இப்போ ஒவ்வொன்றுக்கும் எல்லாமே இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. இப்போ ஒருத்தர் வந்து ஒருத்தருக்கு சூரியன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ மூல நட்சத்திரத்தில் போய் உட்கா பே பேர் வைங்க. ஒரு பெண் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு மூ மூல நட்சத்திரத்தில் வந்து பேர் வைங்க. வாழ்க்கை வந்து என்ன சொன்ன அடிப்படை பத்து நிமிஷத்தில் புர புரட்டி போட்டுரும்.
பத்து நிமிஷத்தில் புரட்டி போடும். இதை நாம் செய்வதில்லை, நமக்கு யாருக்கும் சொல்லித் தருவதில்லை. எங்கேயோ ஒரு ஓரலாக ஒரு ஒரு வேடிங்கை விட்டுட்டு போயிடுறாங்க. பட் இதை யாருமே செய்வதில்லை. இந்த மாதிரி நீங்கள் செய்து கொள்ளும் போது உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி மாற்றுவதற்கு விதியாலும் முடியாது, சந்திரனாலும் முடியாது, கெதியாலும் முடியாது. இந்த மூணு பேராலும் முடியாது. ஏன்னா உட்காந்துட்டான், ஸ்டாண்டர்ட் ஃபிக்ஸட் ஸ்டாம்ப் உட்காந்துட்டான். ஆனால் நம்ம தலையெழுத்தை மாற்ற முடியல. ஆனால் உங்களுடைய பெயரை மாற்றும் போது நீங்கள் பெரிய வந்தன சொன்ன மாற்றத்திற்கு வருவீர்கள், மாற்றத்திற்கு உறுதியாக வருவீர்கள். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ பெண்ணுக்கு பெண் என்ன சொல்கிறான்னா, எந்த யோனியில் பிறந்தாலும் அவளுக்கு சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு எதிர் யோனியில் பெயர் வையுங்கள். ஆணுக்கு சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு எதிர் யோனியில் பெயர் வைங்க. ரொம்ப சிம்பிள் தான், இதில் எந்த வித மாற்றமே கிடையாது. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன், இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்துட்டார். அப்போ கிருத்திகை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா ஆடு. சூரியன் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காருன்னா ஆடு. அப்போ பூச நட்சத்திரத்தில் போய் பேர் வைங்க, பிரச்சனை கிடையாது. ஒரு பெண் பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்குது, அதற்கு எதிரியோனி கார்த்திகை நட்சத்திரத்துக்கு உண்டானது தான். இப்படி வைக்கும்போது கண்டிப்பாக பெரிய மாற்றங்களை வந்து என்ன சொன்னால் இணைவு நல்லாயிருக்கும், பிரச்சனைகள் இருக்காது. வாழ்க்கையில் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வைக்கும்போது ஒரு பெரிய மாற்றங்களை இமீடியட்டாக அடைய முடியும். இது எத்த பெரிய தரித்திரமான ஜாதகமாக இருந்தாலும் இந்த பேர் என்று சொல்லக்கூடிய யாப்பியத்தில் வைக்கும்போது கண்டிப்பாக ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் சிராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.